பசுவை தானம் செய்பவர்கள் குளித்து சூரியனை வணங்கி கிழக்கு முகமாக இருந்து தங்கள் கோரிக்கையை சொல்லி தானம் கொடுக்கலாம். அந்த பசுமாட்டிற்கு தேவையான ஒரு வருட உணவையும் சேர்த்தே தானம் செய்ய வேண்டும். ஆலயங்கள்ல பசுதானம் செய்தால் கட்டாயம் அந்த பசுவை பராமரிக்க தேவையான நிதியையும் சேர்த்து கொடுப்பதே நன்மை தரும். பெரும்பாலான ஆலயங்களுக்கு பசுக்களை தானம் செய்பவர்கள் வயதான அல்லது பால் கறவை அல்லாத அல்லது கன்று இல்லாத பசுக்களை தானமா கொடுத்துடுறாங்க. அது மிகவும் தவறு. நல்ல கன்றுடன் கூடிய ஆரோக்கியமான பசுவையே தானமா கொடுக்கணும். பசுவை தானம் கொடுக்கிறவங்க பசுவின் ஒவ்வொரு ரோமத்திற்கும் ஒரு ஆண்டாக இறந்த பின்னாடி பல ஆயிரம் வருடங்கள் கோலோகத்துல கிருஷ்ண பகவானுடன் சேர்ந்திருப்பாங்க அப்படின்னு கூறப்படுது. பசுதானத்தால் ஒருவர் தனது முன் 7 பின் 7 தலைமுறையினர் மோட்சத்திற்கு போறதுக்கு வழி செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம அவர் அறியாம செஞ்ச பாவங்களும் விலகுது.